வணக்கம் நேர்களே. ஏராளமான கேள்விகள், நாம் சில கேள்விகளை மட்டும் எடுத்திருக்கின்றோம். ஜமீல் அகமட், நான் நினைக்கிறேன் இவர் எங்களுடைய துறைமுகத்துல இந்த நண்பராண்டு சரியா சொல்லுங்க, இவர் நண்பரா இருக்கணும், இறக்காமமா என்று சொல்லுங்க. அம்பாறையில் ஏசிஎம்சி கட்சியின் வளர்ச்சி, அதன் எதிர்கால நிலை பற்றி கொஞ்சம் மக்கள் கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். இந்த கேள்விக்கு நாம சரியாக பதிலளிக்க போனால் இப்போதைய வளர்ச்சி என்று இவ்வளவு நாமோட மட்டம். ஒரு எம்பி ஆங்காங்கு இவங்களோட சேர்மன் பதவிகள் மட்டும்தான் இருக்குதே ஒழிய பெரிய முன்னேற்றம் ஒன்று இல்லை, அதே அளவுக்கு இருக்கும் அது. என்றால் அது வளர்ந்து வருகின்ற ஒரு கட்சியாக பார்க்கலாமே ஒழிய வளர்ந்து விட்ட கட்சி அல்ல. ஆங்காங்கு ஓரளவு அஹ் அதாவது முஸ்லிம் காங்கிரஸுக்கு ஒரு போட்டியான கட்சி தான், அதுக்கு மாற்று கருத்து இடமில்லை. ஆனால் இவங்கள் முஸ்லிம் காங்கிரஸை தாண்டி வெற்றி பெறுவாங்களா என்பதற்கான பதில் இப்போதைக்கு இல்லை என்று நினைக்கின்றேன். அது பார்க்கலாம், காலங்கள் இன்னும் இருக்குல்ல, மாகாண தேர்தல் இந்த ஆண்டுக்கு இல்லை. ஜமீல் அவர்களே, மாகாண தேர்தல் இந்த ஆண்டு இல்லை, அடுத்த ஆண்டு மாகாண தேர்தல் இருந்தால் பார்க்கலாம். அதாவது இப்படிதான் அந்த முஸ்லீம் காங்கிரஸ் பங்குல ஒரு அரை பங்கு ஒரு போய் சேரும். அப்ப இரண்டு பேரும் ஒரு சமநிலையில் ஆங்காங்க கொஞ்சம் ஒரு தழும்பு நிலை இருக்கலாம் ஒழிய பெரிய முன்னே முன்னேற்றகரமான வழிவகைக்கு அந்த கட்சி இன்னும் வரவில்லை என்று நான் சொல்லுவேன். அடுத்ததாக வருகின்றார்கள் உஷ்ணா அஜ்வெட். உஷ்ணா அஜ்வெட் என்று வணக்கம். உங்கள் நிகழ்ச்சிகளை ஆரம்பத்தில் இருந்தே தொடர்ந்து பார்த்து வருகிறேன். உங்கள் சேவைக்கு நன்றி. துருக்கி எந்த அளவு பலஸ்தீன விடயத்தில் பங்களிப்பு செய்கிறது என்பது பற்றிய தெளிவுபடுத்துங்கள். துருக்கி இடகன் இருக்கார் இல்லையா, அவர் வாயால வடை சுடுறார். ஆனால் ஒரு விடயத்தை நான் ஆழமா சொல்லுவேன். இப்போது இந்த இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் இப்பொழுது ஈரான் மூலமாக ஓரளவு கரை காணப்பட்டாலும் அது ஒரு பெரிய முன்னேற்றம் அல்ல. அது இஸ்லாத்தின் படி சொல்ல போனால் சரியாக ஆஹ் இப்போதைக்கு இந்த முதல் கட்டத்தில் முஸ்லிம்கள் தோல்வி அடைவாங்க இருக்கு இல்லையா, அப்ப அவங்க அந்த தோல்விக்குள்ள போவாங்க. இரண்டாம் கட்டம் அது வெற்றியை நோக்கிய ஒன்று கட்டம் வரக்குள்ள துருக்கியில இருந்துதான் இந்த படைகள் எழும்பும். சரிங்களா? யாருக்கு? அஜ்வெட்டுக்கு தான் இந்த பதில். ஆஹ் அப்ப துருக்கியில இருந்துதான் ஒரு படைகள் எழும்ப வாய்ப்பு இருக்குது. இப்போது ரம்ஸ் மாமு ரம்ஸ் மாமு மூலமாக ஆஹ் ஒரு ஒரு சமாதான உடன்பாட்டு கட்டினாலும் கூட அது ஒரு நிலையான சமாதானம் அல்ல. இப்பொழுது நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்ல, ஆட்சி மாற்றம் ஒன்று இஸ்ரவேலுக்குள் வந்து வெளியாகணும் என்று. அப்ப அந்த ஆட்சி மாற்றம் என்ற ஒரு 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 எதிர்ப்பு இப்ப கிளம்பிடுச்சு ஊருக்குள்ளே. நாங்க ஒவ்வொரு எமது முப்பது எபிசோட் தந்திருக்கிறோம். இந்த ஈரான் இஸ்ரவேல் போதல் மோதல் குறித்து, இல்லாட்டி போர் குறித்து, இல்லாட்டி சண்டை குறித்து, யுத்தம் குறித்து நாங்கள் முப்பது எபிசோட் தந்திருக்கிறோம். அந்த எபிசோட்ல ஒவ்வொன்றும் நாங்க சொன்னது என்ன, இஸ்ரவேலுக்குள்ளிருந்து ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று சொல்லிக்கிறோமா? இப்போது மக்கள் கிளர்ச்சி எழும்பிட்டு இந்த பெஞ்சமின் மாம்ச ஆட்சியை விட்டு மக்கள் எப்படியும் வெளியாக போறாங்க. அவன் அவன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வலிந்து ஒரு போருக்குள்ள கொண்டு வந்தான் சொன்னமில்லை. அதனால இப்ப மக்களுக்கு நிம்மதியா படுக்கல. பெரிய பெரிய என்ன இருந்தாலும் அவங்க பூமிக்கு அடியிலையும் இந்த பங்கர்லையும் போய் படுக்கிறத அந்த மக்கள் விரும்பல. அதனால ஒரு நிரந்தரமான போர் நிறுத்தம் ஒன்று வேண்டுமானால் பெஞ்சமின் மாமிர ஆட்சியை கவுக்கணும், ஆட்சியை மாற்றம் வேணும். அது இப்ப இஸ்ரேலுக்குள்ள எதிர்த்துளிச்சு. அவங்க வந்து என்ன, ஈரான்ல ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் என்று நான் சொன்ன விடயம் என்ன, ஒவ்வொன்றா பாருங்க நீங்க. நான் சொன்னது என்ன, இஸ்ரவேலுக்குள் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று. அதற்காக இப்ப மக்கள் படை எழும்பிட்டு மக்கள் ஒரு ஒரு போராட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க. அப்ப இஸ்ரவேல் முழுவதும் ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி ஆஹ் மக்கள் போராட்டம் ஒன்று கிளம்பிருக்குது. நிச்சயமா அது வெற்றி அளிக்கணும், எல்லாரும் பண்ணிக்கொள்ளுங்க. அதனால எடகோனை பத்தி இப்போதைக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. எடகோன் துருக்கியின் அதிபர் எடகோன் அவர்கள் ஆஹ் வாயால வடை சுடுறார், உளுந்து வடை பருப்பு வடை சுட்டு வியாபாரம் பண்ணார் ஒழிய பெரிதாக அவர் முன்னேற்றகரமான ஒரு நடைக்குள்ள வரல. இனி அவரை பிந்தி வரும் காலங்கள் இப்ப ஈரான் கை ஓங்கி இருக்கிறதால மற்ற நாடுகளும் இணைந்து கொண்டால் மிகப்பெரிய ஒரு ஒரு ரவுண்டு கட்டி அடிக்கலாம். அதுக்கு சோனக மற்ற படை மற்ற மற்ற நாடுகள்ல முஸ்லிம் நாடுகள் வராதில்லை. ஆனால் இப்போது ஈரான் ஒரு முன்னணியில் இருப்பதால் எடகோனும் ஒரு காலத்தில் சேர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர் பலஸ்தீனம் சம்பந்தமாக அவர் ஒரு நியாயமா கதைக்கிறார். அவரை படை கொண்டு இறக்கல, எல்லாம் கொஞ்சம் அச்சம்தான். அதனால இப்போதைக்கு அந்த முன்னேற்றம் குறித்து ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லலாம். அஜ்வத். அடுத்து யார் வருகின்றார்? பெல் ஸ்ரீகாந்தா, வணக்கம் ஐயா. உங்கள் காணொலியை நீண்ட நாட்களாக பார்த்து வருகிறேன். என்னை தாழ்மையான வேண்டுகோள், உங்கள் ஆய்வில் எங்கள் நாட்டில் நடந்த இன இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை கிடைக்குமா? தயவு செய்து உங்கள் ஆய்வில் கூறும்படி அன்புடன் கேட்டு நிற்கின்றேன். நல்ல கேள்விதான். அதாவது ஒரு சர்வதேச விசாரணை என்பது தானாக வருவதல்ல, நாங்களாகத்தான் அதுக்குரிய அழுத்தத்தை கொடுக்கணும். அப்ப இங்க தமிழ் தரப்புக்குள்ள சக்களத்தி சந்தான் போய்கொண்டேக்கு பார்த்திருப்பீங்க. அப்ப நாங்க என்ன சொல்ல வர்றோம், கஜேந்திரன் நம்பி கஜேந்திரன் பொன்னம்பலம் குரூப்பும் ஆஹ் தமிழ் கட்சி குரூப்பும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து இலங்கைக்கு உள்ளிருக்கிற ஆஹ் தூதுவர்கள், மேற்குலக நாடுகளின் தூதுவர் மூலமா அழுத்தம் கொடுக்கணும். அப்புறம் மேற்கு எங்க மேற்கு நாடுகளையும் அழுத்தம் கொடுக்கணும். இப்ப நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு தீர்வை நோக்கி கனடாவில் இருந்து தான் ஆரம்பிக்கப்படும். அதுக்கு அந்த வாய்ப்பு வந்திருக்கு, நாங்க அதை பிறகு சொல்லுவோமா, நிறைய செய்தி இருக்கு இல்லையா, அதனால தொட்டுப்பட்டு சொல்லுவோம். அதற்கான வேறு ஸ்ரீகாந்தான், அதற்கான வழிகளும் டோர்களும் திறக்கப்பட்டிருக்குது. அதை ஆற கையில் இருக்குது, தமிழ் தரப்பின் கையில் இருக்கின்றது. இந்த ஆட்சிக்குள் நாங்க சொல்லுவது என்ன, பலவீனமான ஆட்சிக்குள்ள நாங்க நிறைய விடயங்களை சாதிக்கலாம். அப்ப இங்க ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு இல்லையா, அப்ப அதற்கான ஆதாரங்கள் செம்மணியில தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. பா பார்த்திருப்பீங்களே, இந்த மூணு நாளைக்கு முன்னாடி பாடசாலை நேசரி பிள்ளட பேக்கு கூட அம்புட்டு பயங்களை தாக்கி கூட, இதோட ஆதாரம் என்ன வேணும் உங்களுக்கு? எனவே தொடர்ந்து செம்மணியில் நான் நினைக்கிறேன் பத்து புதைக்குழி, பத்து மனித புதைக்குழி. அது அவ்வளவும் என்ன, ஒரு இனப்படுகொலையின் அடையாளங்கள் பாத்தீங்களா வெளிவருகுது. ஒரு இனப்படுகொலையின் ஆதாரங்கள் சாட்சிகளாக, ஆவணங்களாக, வீடியோக்களாக வரப்போகின்றது. எனவே சர்வதேச விசாரணை ஒன்றுக்கு நாம் அழுத்தம் கொடுக்கணும். அப்ப யாரு நாமங்கிறார்கள்? தமிழ் தரப்பு இதில் ஃபீல்ட்ல இறங்கணும் புள்ளாக. அவங்க இறங்கி ஒரு அழுத்தத்தை கொடுத்து சர்வதேச பொடி வந்து இறங்கி அவங்க ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு என்று சொல்ல போனால் மாற்றம் வேறெங்கே தொக்கி நிற்கும். நான் இப்ப சொல்ல அந்த நாட்டுக்குள்ள இருந்துட்டு சொல்ல முடியாது. எனவே கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க, உணர்வுபூர்வமாகவும் யதார்த்தமாகவும் புரிஞ்சு கொள்ளுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கிய செம்மணி பதைகுழி வந்து கொண்டிருக்கின்றது. எனவே செம்மணி ஒரு ஆதாரபூர்வமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. அரசாங்கமும் டுவெல் மில்லியனா அல்லது ஒன் பாயிண்ட் டூ மில்லியனா பணம் ஒதுக்கி இருக்குது. அந்த செம்மணியில இருக்கிற அரசாங்கம் சொல்லுது, நாங்கள் அரசாங்கம் ஒன்றை வழங்கிக் கொள்ளுங்க, அரசு சொல்லுது சட்டம் தன் கடமையை செய்யும் என்று. இந்த அரசாங்கத்துல நடக்கலையே, இந்த அரசாங்கத்துல எல்லாரும் குறை கூறுறீங்க, அவங்க தடுக்கலையே. சிங்கள மக்களை திருப்திப்படக்கூடிய ஆட்சி தான் எந்த ஆட்சியும் வந்தாலும் சொல்லணும். இப்ப சிங்கள மக்களுக்கு ஏதுவான பேச்சைத்தான் பேசணும். நீங்க சட்டத்தை முடிங்க, நீங்க சர்வதேச ரீதியா கொண்டு வாங்க, அரசாங்கம் சும்மா கம்முன்னு நிற்கும். அப்ப ஸ்ரீகாந்தன் என்ன சொல்லுது, நம்ம தரப்பு தமிழ் தரப்பு சரியான முறையில் சரியான நகர்வுகள் செய்யப்படும் இடத்து அரசாங்கம் ஒன்றும் செய்யலாது, அரசாங்கம் ஒன்றும் பண்ண, அரசாங்கம் சும்மா கொக்கரிக்குதாப்பா. அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. இதை நாம சொல்லக்கூடாது. அரசாங்கம் சிங்கள ம மக்கள் அத அது சிங்கள மக்களை திருப்திப்படுத்தணுமே, அது வேற பிரச்சனை போகும் இல்லை. உங்களுக்கு ஒத்துழைக்கணுமா? ஒரு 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 மைனாரிட்டி அந்த மக்களுக்கு ஒரு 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 மேஜாரிட்டி அரசாங்கம் உங்களுக்கு கூவுமா? கூவேலா? அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. நிறைய இருக்கு விடயம் ஸ்ரீகாந்தன்.
சர்வதேச ஒரு விசாரணைக்கு சொல்வதானால் தானாக நம்ம கொடுக்கணும். அரசாங்கம் போறல, அவன் மாறல. மயிலு மயிலண்டா இறகு போடுமா? மயில் இறக போட வைக்கணும் இல்ல. அதற்கான வழிகளையும் வாய்ப்புகளும் வந்திருக்குது. வழி மன்னிக்கணும், வழிகளும் வாய்ப்பும் வந்திருக்குது. அப்ப யாரா தட்டி கொடுக்கணும்? தமிழ் தரப்பு தட்டி கொடுக்கணும். தமிழ் தரப்பு தட்டி கொடுக்கப்படுமானால் மிகப்பெரிய முன்னேற்றம் காணும். நான் சரியா சொல்ல போனால் அது எங்கேயோ போய் நிற்கும். அதுக்கு மேல என்னால சொல்ல இயலாது. மரம் நானே எல்லாம் சொல்லிவிட்டு போயிட்டு மரம் எனக்கு சிக்கல் ஏற்படுத்த பார்ப்பாங்க. எனவே வாய்ப்புகளும் வசதிகளும் உங்க டோர்ல உங்க கதவு முன்னால வந்து தட்டி நிக்குது. தமிழ் தரப்பு ஒன்று சேர்ந்து எல்லோரும் சர்வதேச விசாரணை கொண்டு கோரி அழுத்தம் கொடுக்கணும் சர்வதேச பொடிகளுக்கு. சரிதானே? அப்படியா இருந்தா அது சாத்தியப்படும். வேற உள்நாட்டுக்கு உள்நாட்டு பொறியெல்லாம் சொல்லி வருவாங்க. உள்நாட்டு பொறியலை ஒன்றும் நடக்க போறல. உள்நாட்டு நீதியிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த அரசாங்கம் நீதியிலே கையடிக்காது. அதை நான் சொல்லிக்கிறேன் மீண்டும் மீண்டும். அரசாங்கம் நீதி நீ நீதி தேவதைக்குள்ளெல்லாம் கை அடிக்காது. இப்ப நீதி ஒன்று வேண்டுமென்றால் நாங்க தான் அதற்கான நகர்வு செய்யணும். அப்ப அதற்கான அழுத்தங்கள் தமிழ் தரப்பிலிருந்து அதிகரிக்கப்படுமானால் உங்களுடைய இலக்க தமிழ் மக்களின் தமிழ் மக்கள் இல்ல புலிகளின் தாகம் அதை அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தாகத்துக்கு மேல பதில் ஒன்று இருக்குல்ல, அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. புலிகளின் தாகம் ஒன்று நிறைவேறதுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் சர்வதேச படி ஊடாக தொக்கி நிக்குது, வந்து கொண்டு இருக்குது. அதை யார் அடைய போறோம்? அதை கெடுக்கிறதுக்கு நாய்க்களை சுத்தும். அதை நாங்க ஸ்டடியாக நின்று அதை அடைவதற்கான வாய்ப்பு தொக்கி நிற்கு என்பதை அடுத்து சொல்லுவேன். அடுத்தது யாரு? அடுத்தும் ஸ்ரீகாந்த் தான். ஸ்ரீகாந்த் எத்தனை கேள்வி கேட்பீங்க? ஸ்ரீகாந்த் தொடர்ந்து அடுத்த கேள்வி என்ன வருது? ஐயா காணொலி கேட்டு மிக அருமையான பதிவு. தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு நம் இனத்தின் விடுதலை பெற வேண்டும். இது எனது அன்பான வேண்டுகோள். காலம் பதில் சொல்லும் என்று சொல்றார். அது அதுவும் ஸ்ரீகாந்த் கேள்வி. அதாவது அவர் என்ன சொல்ல வாராருன்னு சொன்னால் மிக அருமையான தமிழ் மக்கள், அதாவது தமிழ் முஸ்லிம்கள் ஒன்றுபட்டு நம் இனத்தின் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்றார். இந்த இடத்துல சந்திரன் நிற்கிறான். அது நல்லொரு நல்லொரு பேச்சுன்னு தான், நல்ல ஒரு கருத்துன்னு தான். ஆனால் அதற்கான விடையை நாங்க பிறகு கொடுப்போம். இப்போதைக்கு இல்ல, அதுக்கு நிறைய இருக்குத்தான். என்ன, தமிழ் முஸ்லிம்கள் ஒற்றுமைப்பட்டால் இப்போ ஈரானும் கையும் ஓங்கி இருக்கிறதால மிகப்பெரிய இலக்கை நோக்கி பயணிக்கலாம். அதற்கும் தமிழ் தரப்பு வரணுமே. இவனெல்லாம் ஒன்றுக்கும் ஒத்து வரானு இல்லையே. அதனால அதுக்குரிய காலம் பதில் சொல்லுவோமா? ஆஹ் எமது அருமை நண்பர் ரஞ்சித் மனோகரன் அவர்கள், ஆஹ் இது ஒரு நல்ல முடிவு தானே, பத்து பழைய கேள்வி நிறைக்கும் தெரியல வந்திருக்குது. உங்களுக்காக நாங்க புதிய இமெயில் ஒன்று ஓபன் பண்ணிக்கிறோம். ரஞ்சித் மனோகரன் அவர்களே, உங்களோட போன் நம்பரை ஃபிட் பண்ணுங்க. உடனடியாக முதல் முதல் உங்களோட தொடர்பு கொள்ளுவோம். எவ்வளவு சீக்கிரம் தரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் தொடர்பு கொள்ளலாம். ஸ்ரீலங்கா டைம் ஆஃப்டர் பதினொரு மணிக்கெல்லாம் நான் இல்லை, நான் படுத்துருவேன், நான் தூங்கிடுவேன். அதனால அதுக்கு முன்னாடி வாங்க பேசலாம். நாளை லண்டன் நேரப்படி நாங்க பேசலாம். எப்போதும் வரலாம். இப்போது உங்களுக்கு ஒரு புதிய இமெயில் ஐடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். எல்லோரும் விரும்புகின்றவங்க உங்களோட போன் நம்பரை ஃபிட் பண்ணி கொள்ளுங்க, நாங்க பேசிக்கொள்ளலாம். ரொம்ப நன்றி ரஞ்சித் மனோகரன் அவர்களுக்கு.
அடுத்த ஆளாறு அது யாரு ஸ்ரீஹரன் சிங் பல பல வருடங்களுக்கு முன்பு என்னுடன் பேசியிருக்கிறாராம். யாருன்னு தெரியாது. ஸ்ரீஹரன் சுகந்தி எனக்கு தெரியல. என்றாலும் அவங்களோட புது இமெயில் அறிமுகம் பண்ணிருக்கிறோம். ஆஹ் ஸ்ரீஹரன் உங்களோட போன் நம்பரை ஃபிட் பண்ணுங்க, நாங்க பேசிக்கொள்ளும். எங்கிருந்து வாரீங்க ஒன்றும் சொல்லல, அதெல்லாம் பேசிக்கொள்ளுங்க. அதுல ரஞ்சித் மன்னன் அவர்களுக்கு அருமையான அது வந்திருக்குது, அவர்களுக்கு நன்றி. நீங்க என்னோட பேசுறீங்கன்னு எனக்கு தெரியா, மறந்து போயிருக்கும்ல. பல வருடங்களுக்கு முன்பு என்னோட பேசுறீங்கன்னு சொல்றீங்க, எனக்கு தெரியல. ஸ்ரீஹரன் சுகாந்தி, ரைட், ஓகே. நீங்க பேசுங்க, நீங்க இப்ப நம்பரை ஃபிட் பண்ணா பேசுங்க பார்ப்போம். இது இது வந்துட்டு அகில், விடுதலை புலிகளுக்கு முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலான பிரச்சனைகள் சமாதான கால பகுதியில் அவர்களை அழைத்து வன்னி தலைமை அவர்களுக்கான சுய கௌரவ மரியாதை கொடுத்து நடந்தவை அனைத்தையும் மறந்து புதிய உறவை கட்டி எழுப்பி விட்டார்கள். ஆகவே முஸ்லிம் மக்களிடம் விடுதலை புலிகள் மன்னிப்பு கூறியதற்கு சமனான ஒன்றுதானே. அப்படி இருக்கும்போது ஏன் கடந்த காலத்தை நினைவுபடுத்த வேண்டியதில்லை தானே? தமிழ் முஸ்லிம் என்பது குடும்ப சண்டை, அது தீர்ந்து விட்டது. தமிழின அழிப்பு என்பது அப்படி இல்லை தானே. வெரி குட், வாழ்த்துக்கள் அகில் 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 அகில், ஓகே, வாழ்த்துக்கள். அது நாங்க நீங்களும் நாங்களும் சொல்ல மட்டும் இல்லையே. அதாவது ஒரு முஸ்லிம் தமிழ் இனவுக்கு இன உறவுக்கான வழிகளை எந்த சமயம் இந்த எந்த மக்கள் துறக்கலே, ரெண்டு தரப்பாலும் அதற்கான வழிவகையே வரல. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு சொல்றார், நாங்கள் ஒருபோதும் மஹிந்த ராஜபக்சவை போர்க்குற்றவாளியாக நிறுத்த விட மாட்டோம் என்று. அதுக்குரிய இதே காட்டுறேன், இப்ப இதுக்குள்ள காட்ட போறோம், எங்க இருக்க தேடி எடுக்கணும். ஒருபோதும் தாங்கள் காட்ட மாட்டோம் விட மாட்டோம் என்று சொல்றார். அப்ப அப்படி கொண்ட ஒருத்தர் மூலமாக தமிழ் முஸ்லிம்கள் பயணிக்கலாமா என்பதை தமிழ் மக்கள் தான் யோசிக்கணும். நாங்க என்ன சொல்ல வாரோம், அவங்களை கொண்டு ஓர் கிரைம்ல கொண்டு நிக்கணும். ஒரு இனப்படுகொலை நடந்திருக்குது. அப்ப முதல்ல முஸ்லிம் தரப்பு முதல்ல என்ன சொல்லணும், ஒரு தமிழ் இன படுகொலை நடந்திருக்கா இல்லையா, உண்மையா பொய்யா, அதை நீங்க சொல்லணும் முதல்ல முஸ்லிம் தரப்பு. அது சொல்லுவாங்களா? அது சொன்ன அவங்க வாய் திறந்து சொல்லுவாங்களா? யார் சொல்லணும்? அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்துல சொல்லுவாங்களா? பொது அரங்குல சொல்லுவாங்களா? நாங்க சொல்றோம் நடந்திருக்குது, இனப்பொலை நடந்திருக்குது, அதற்கான தீர்வு வேணும், அதற்கான ஒரு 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 அழகான தீர்ப்பு வேணும், தீர்வு வேணும், தீர்ப்பு வேணும். ரெண்டையும் முளையும் கொள்ளுங்க. ஜட்மெண்ட்டும் வேணும், எங்களுக்கு பேக்கேஜும் வேணும், அதை விளையும் கொள்ளுங்க. எனவே முஸ்லீம் தரப்பு நாங்களும் நீங்களும் நினைச்சு சொல்ற விஷயம் அல்ல. இங்கு வாழ்கின்ற முஸ்லீம் மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லை. அப்ப அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரு தமிழ் தரப்புடன் ஒரு பேச்சுவார்த்தைக்கு இணங்கணும். அந்த பேச்சுவார்த்தைக்குரிய வழிவகை இல்லை. நாங்க அந்த வழிவகைகளை தட்டி தரப்புறோம். இந்த நிகழ்ச்சி இப்ப இல்ல, ஒரு வெரி ஷார்ட் இதெல்லாம் உங்களுக்கு அந்த இளங்கட செய்தி எல்லாம் பெண்டிங் முடிஞ்சு இந்த இதாரு எங்கட கிருசாந்திர அந்த அது முடிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு ஏழு முடிஞ்சா நாங்க எட்டாவது ஃபைனல் பண்ணி நாங்க தமாம் பண்ணுவோம். யாருக்கு முஸ்லீம் மக்கள் மட்டும் தமாம் பண்ண வழங்க முடிவு பண்ண போறோம். எனவே எங்களுடைய அந்த கடைசி ஆய்வில் நாங்கள் அதை தருவோம், அதை நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது என்ன சொல்றீங்க, முஸ்லீம் தமிழ் ஒரு இன உறவு ஒற்றுமை வேணுமென்னால் நானும் நீங்களும் எடுக்க முடிவல்ல. அது இங்க இருக்கிற இந்த சிவில் அமைப்புகள், அரசியல்வாதி வேண்டாம், சிவில் அமைப்புகள் சொல்லணும். ரவுபாக்கியம் சொல்றாரே, நாங்கள் ஒருபோதும் மஹிந்த ராஜபக்ச ஆட்சியும் ஆட்சியாளர்களையும் போர்க்குற்றத்தில் நிறுத்த விட மாட்டோம் என்று அவர் காம இந்த இந்த காவடி தூக்கியவர். அவர் ஏற்றுக்கொள்வாரா? இப்ப தமிழ் தரப்பு அவங்க நல்ல தேனிலவு போகுதே, நல்ல தேனிலவுல சுமந்திர அணி அவங்களும் போறாங்க. அப்ப அவங்க முதல்ல இந்த தமிழ் தரப்பும் ஒரு போர்க்குற்றம் நடைபெற்றிருக்கா, ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கானதெல்லாம் அவங்க சரியா கேட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அதை பார்க்கலாம். நானும் நீங்களும் நினைச்சு சொல்வதல்ல, இங்கு வாழ்கின்ற முஸ்லிம் மக்களும் பிரச்சனையும் மேல தங்கியிருக்கு இல்லையா? எனவே காலப்போக்கில் அதுக்கான தொடர்ந்து கேளுங்க, தொடர்ந்து நிகழ்ச்சிகளுக்கு பிறகு நிறைய விடை அளிக்க முடியும். அடுத்த ஆளாறு ஆஹ் தீபன். தீபனவன் தமிழீழத்தில் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒரு புள்ளியில் இணைய வேண்டும், மன்னிப்புகளுடன் விட்டுக் கொடுப்புகளுடனும். கரெக்ட், உண்மை. அதான் அதான் நான் ஏற்கனவே சொன்ன பதில் தான் இவருக்கும் பதிலாலும். விட்டு கொடுப்பு என்பது அரசியல்வாதிகள் அல்ல, சமூக அமைப்புகள், சிவில் அமைப்புகள் ஊடாகத்தான் தமிழ் தரப்புகள் பேச்சுவார்த்தை செய்யணும். இப்ப ஹக்கீம் கொழும்புல வாழ் ஒருத்தருக்கு இங்க தமிழ் நாங்க தொடர்ந்து சொல்றது என்ன, ஹக்கீம் என்பவர் வடகிழக்கை சேர்ந்தவர் அல்ல. அவர் அரசியலுக்காக, அரசியல் வியாபாரத்துக்காக, ஒரு தேசிய வியாபார அரசியல் வியாபாரத்துக்காக தான் வடக்கு கிழக்கு மக்கள் யூஸ் பண்ணி கொள்றார். அந்த மக்களும் சரியா திருந்தி கொள்ளலையே. ஏனெனில் ஒரு தமிழ் மக்களுக்கான தீர்வை நோக்கி உலகம் போய் கொண்டிருக்குது. இந்த போக்குக்குள்ள முஸ்லிம் மக்களும் போய் அணைஞ்சு கொள்ளும் தானாக. அணைகள் என்றால் மிகப்பெரிய சேதம் உருவாகும். புரியுங்களா தீபன்? அது நல்ல விடயம்தான். எனவே அதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு பொதியை நோக்கி உலக நகர்வு நகர்ந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ள முஸ்லிம் ஆட்கள் போய் சேரல் என்றால் நஷ்டம் உங்களுக்கு தான். நான் மீண்டும் சொல்றேன், ஒரு அதாவது இலங்கை பாகிஸ்தான் பிரிஞ்ச போது ஆஹ் அது காந்தியுடன் முகமது அலி ஜின்னா அவர்கள் பாகிஸ்தானை பிரிச்சு கொண்டாங்க. புரியுதுங்களா? இதை நான் எடுத்து சொல்லி வரேனே, காந்தி அவர்களும் ஆஹ் முகமது அலி ஜின்னா அவர்களும் செய்த விடயங்கள் போன்று ஒரு விடயம் அரங்கேற்றப்பட வேண்டிய தேவை தொக்கி இருக்குது. நீங்கள் இதுல முஸ்லீம் அரசியல்வாதிகளும் முஸ்லீம் இந்த சிவில் பொடிகளும் இதுல கவனம் செலுத்தவில்லை என்றால் சேதாரம் ஒட்டுமொத்தமா முஸ்லிம்களை வந்தடையும். இப்ப ஈரான் எழும்பிருக்கு, ஈரான் கைய உயர்ந்திருக்குது, முஸ்லிம் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நம்பினீங்கள், அது கோவிந்தாய்விடும். இரண்டு தமிழ் முஸ்லிம்களும் ஒரு இவருக்கு தீபன் சொல்றது போன்று ஒரு பாதையில் பயணிப்பு நடக்குமானால் மிகப்பெரிய தீர்வை எட்டலாம் என்பதை அடுத்து சொல்வோம். அதுக்கு இப்போதல்ல, இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள் கடந்து செல்லட்டு. முதலில் பலஸ்தீனம் ஒரு விடுதலை கிடைத்த பிற்பாடு அடுத்தது நாம தமிழ் தரப்பை நிறைய நிறுத்த வேண்டி இருக்குது. ஸ்டீபன், நல்ல விடயம், வாழ்த்துக்கள். இது யாரு? Raja S Raja, T S Raja, at T S Raja. நண்பா, நீங்கள் துடிப்பை பார்த்து எனக்கு துடிக்கிறது. தமிழ் தலைவர்கள் யாருக்கும் துணை இருக்குமா? அதான் இல்லை, இவங்களுக்கு இருந்தா தான் எவ்வளவு விடயம் பார்க்கலாம். இந்த அரசாங்கத்துல யாரு ராஜா, இந்த அரசாங்கத்தில் நிறைய விடயங்கள் சாதிக்கலாம். ஏனில் அவங்களுக்கு ஒரு முன் அனுபவம் இல்லை, அது முதல் விடயம். இப்ப நாம இந்த இன்டர்நேஷனல் படி ஊடாக எவ்வளவோ பண்ணலாம், அதுக்கு இவங்கள் தயார் இல்லையே. அடுத்தாள் யாரு? நிரோஜானு. உம் நிரோஜானா நிரோ எப்படி எடுத்துக்கொள்வோம் நாமளா? நிரோஞ்சானு ஐயா, இந்த வீட்டு பிரச்சனை என்னாச்சு? மஹிந்த ஏதோ கடிதம் தந்தால் வெளியே போவேன் என்று என்பது போல் கூறினாது என்ன? மஹிந்த கடிதம் கொடுக்கல, மஹிந்தன் அரசாங்கத்தை வீட்டை விட்டு எழும்பல, அது அப்படியே கம்மனு கிடக்கு. மஹிந்தன் எழும்ப மாட்டான். மஹிந்தன் அப்படி கடிதம் கொடுத்து, அரசாங்கம் கடிதம் கொடுத்து எழும்பினால் அவன் கோர்ட்டுக்கு போவான். அதான் அவனுக்கு பாயிண்ட், லீக்கல் பாயிண்ட் என்ன? உத்தியபூர்வமாக அரசாங்கம் மஹிந்தனை வெளியேற்றுமாறு கடிதம் ஒன்று ஒப்படைக்கப்படுமானால் அந்த கடிதத்தை வச்சுட்டு மஹிந்தன் சாகுமார் எங்குந்திருவான். அதனால அந்த கடிதம் கொடுக்கல, அது அப்படியே கிடக்குது. அதை போஸ்ட் பண்ணி எழுப்பலாதே. அதை எங்க அவங்களும் அவங்க ஒரு பாராளுமன்றத்துல ஒரு அழகான ஒரு பிரேரணை நிறைவேற்றி கொண்டு வரலாம். அவங்க அதுகளையும் போகல. அப்ப ஆறட்ட பே காட்ட போறாங்க, எனக்கு அது புரியல. இப்ப நீதிமன்றம் கடிதம் கொடுத்தால், உத்தியோகபூர்வமா கடிதம் கொடுத்தால் மைந்தனுக்கு வாசியா போயிடும். அதை விட்டுட்டு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இப்படி கோடிக்கணக்கான வீடுகள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி டூ தேர்ட் உள்ளவங்க அழகான ஒரு பிரேரணை கொண்டு ஒரு பில் என்ன கொண்டு நிறைவேற்றி கொண்டு வராங்கன்னால் லேசா சாதிக்கலாம். எதுக்கு இப்படி சுத்துறாங்க, உலகத்தை இப்படி சுத்துறாங்க? சிம்பிள் விட என் கையில் இருக்கு, அது ஒன்றும் இல்லை, அது அப்படிதான் இருக்குது, ஒன்றும் நடக்கல. அடுத்த ஆறு the day days God is, அதெல்லாம் சும்மா பேரை போடுவாங்க. குள்ளநரியை பிடித்து உள்ளே போட்டால் எல்லாம் சரி வரும். இவரு குள்ளநரியன்னு யாரை சொல்றான்னு தெரியும் தானே? யமகாண்ட ராஜா பொக்ஸ் பொக்ஸ் முன்னாள் ஜனாதிபதி பொக்ஸ் அவர்களை பத்தி சொல்றார். அது எங்க அது ஒன்றும் அவரை சும்மா தூக்கி உள்ள போடலுமா? அதுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் வேணும் இல்லை. அதனால அதுக்கான வாய்ப்பும் வசதியும் இல்லை. அரசாங்கம் சரியான முறையா செய்யலை. என்ன கேட்டால் அரசாங்கம் சரியான முறையா இன்னும் ஒன்றும் கையாளப்படலை. கொஞ்சம் கொஞ்சம் பேரை உள்ள போடுறாங்கானே. அப்ப காலப்போக்குல கொஞ்சம் மெரலாமன்னு பார்க்கலாமே ஒழிய பெருசாக பார்க்க முடியாது. நாம பெரிய எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்க இயலாது. அடுத்தது தாஜுதீன் சம்பந்தமான ஒரு கேள்வி கேட்டாங்க. யாரு? முகமது என்ற ஒருவர்கள் தரல. இவங்க தாஜுதீன் விடயத்துல எந்த ஆதாரம் இல்லை. முகமது அது டிஸ்பிளேல அவங்க போட்டு காட்டல. அவங்க ஒரு கேள்வி கேட்டுதான் முகமது என்ற ஒரு கேள்வி வந்தார். தாஜுதீன் விடயம் என்ன ஆச்சுன்னு சொல்லி தாஜுதீன் விடயம் அப்படியே கம்முன்னு போட்டாங்க. போட ஆதாரம் இல்லை. அப்போ நீதிமன்றத்துக்கு தேவையான ஆவணங்களும் சாட்சிகளும் ஆதாரம் இல்லை என்றால் கவர்மெண்டால ஒன்றும் பண்ணல. கவர்மெண்ட் எப்படி எல்லாத்துக்கும் குறை தெளிவீங்க? ஆதாரங்களும் ஆவணங்களும் அழிக்கப்பட்டிருக்குது.
முதலாவது சரியான எல்லா எல்லா ஆட்சியிலையும் அந்த அது கூடுதலாக ரணில் ஆட்சியில மிக அதிகமான ஆவணங்களும் சாட்சிகளும் மிக கூடுதலாக அளிக்கப்பட்டிருக்கு. நகர்த்த இயலாது. நீதிமன்றத்துக்கு கிரிமினல் லோவுக்குள்ள சட்டத்தை கொண்டு போறதுக்கு ஆதாரங்களும் சாட்சிகளும் அளிக்கப்பட்டிருக்குது. அதனால அதுல ஒன்றும் இல்லை. மெடிக்கல் ரிப்போர்ட்ல கூட தூக்கிட்டார்கள். என்ன சொல்ல போறீங்க இதுல? கவர்மெண்ட் குறை சொல்ல போறீங்க? கவர்மெண்ட் எல்லாம் செய்ய ஆசைப்படுது, அதையும் முளையும் கொள்ளுங்க. அதே மாதிரி தான் ஈஸ்டர் குண்டு வெடிப்பிலையும் ஒன்றும் இல்லை. நாம சொன்னோம் இல்ல, ஈஸ்டர் குண்டு வெடிப்பில ஒன்றும் இல்லை. பிள்ளை தம்பியை கவர்மெண்ட் உருவ நோக்கம் இல்லை. ஆனால் பிள்ளைத்தம்பிக்கு எதிராக என்னென்ன குற்றத்தை எல்லாம் கொண்டு வராங்களோ கொண்டு வராங்க. இந்த இது ஜூன் மாசம் ஜூன்ல பிறந்திருக்குல்ல ஒருத்தர் நமக்கு இந்த டேட் ஆல்ட்ரேஷன் சொன்னாங்க. ஆமாப்பா வாயில ஒரு ஃப்ளோவில் எல்லாம் வரும், பார்த்துக்கொள்ளுங்க. ஜூலை டுவெண்ட்டி தேர்ட் வாக்குல இப்ப அந்த பிள்ளையாண்ட கேஸ் வருது போல பிள்ளையானுங்க பெயில் கொடுக்க வாய்ப்பு இருக்கு, பார்க்கலாம். எனவே நீதிமன்றத்துக்கு தேவையான சாட்சிகளும் ஆதாரங்களும் அரசாங்கத்திலே இல்லை. இல்லாத என்ன செய்ய முடியும்? அதையும் பார்த்துக் கொள்ளுங்க. ஆம் நேயர்களே, இன்று மாலையும் நான் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.